Hello guys, இன்றைக்கி நம்ம The Boxer மங்காவோட 21th episode தான் பார்க்க போகிறோம். கதைக்குள்ளே போகிறக்கு முன்னாடி மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எதுவும் பார்க்கல நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி லைன் புரியும். வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். அதான் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ஒரு பழைய பில்டிங்கில் இருந்தான். அந்த பழைய பில்டிங்கில் ஒரு அப்பாவும் பையனும் சாப்பாடு போட்டு வச்சு உட்காந்துருக்காங்க. இப்போ அந்த பையன் திங்க் பண்ணுறான், ஏதோ ஏதோ அந்த சாப்பாடை பிடிக்காத மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அதை அவங்க அப்பா பார்த்ததுமே கேட்குறாரு, என்ன பொட்டேட்டோ சூப் உனக்கு பிடிக்கலையா? நான் வேணால் வேறு ட்ரை பண்ணி தரவா? அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், இல்லை டேட், எனக்கு பொட்டேட்டோ சூப் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறான். அவர் அப்படியே தலையில் தலையை கொடுத்துட்டு, நான் உனக்கு கண்டிப்பாக ஒரு எம்மியான சாப்பாடு வாங்கி தரேன், அதுவும் இப்போ வரக்கூடிய மேட்ச்சில் நான் வின் பண்ணிட்டா. அதுக்கு அந்த பையன் சந்தோஷத்தோடு சொல்கிறான், வாவ் ரியலி? உங்கள் அப்பா சொல்கிறார் ஆமான்னு சொல்லிட்டு. ஆனால் மைண்டில் வேறு தாட்டு ஓடிக்கிருக்கு. ஏன்னா நான் அப்படி வின் பண்ணால் கூட இந்த மாதம் ரெண்ட்டு கூட நான் கொடுக்கல, வாட்டர் பில்லு, கரண்ட்டு பில்லு, ஏன் இந்த ஹையராக போயிட்டுருக்க கேஸ் பில்லை கூட என்னால் கொடுக்க முடில, இதுக்கே அது பத்துமானு தெரில, இதில் எப்படி நான் எம்மியான சாப்பாடு வாங்குறது? அவர் நினைக்கிறாரு, வின் போனஸா? அதுக்கு ஏன்னா கண்ணா உனக்கு தெரியாது, பாக்ஸிங்கில் என்ன ரிசல்ட் வரும்னு யாராலையுமே நம்ப முடியாது. அப்படியே இந்த சைடு கோசிமோட ஜிம்மு தான் கதறிக்கிட்டு இருக்காங்க. டேய் கோசிம் எங்கடா போனான்? இன்னைக்கு மேட்ச் வேற இருக்குடா, அவன் மறுபடியும் எங்கிட்ட தொலைஞ்சு தொலைஞ்சு போயிட போகிறான், அவனை தேடுங்கடான்னு பூரா ஜிம்மு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் வேற எங்கிட்ட ஒரு சைடு கதவை பொத்துக்கிட்டு வந்துக்கிருக்கான். அங்கே நிற்கிறவங்க ஃபுல்லாக பார்க்குறாங்க, டேய் நான் தான்டா கோசிம் அல்ஜஹாட், இங்கே எவனோ ஒருத்தன் யுவனு பேர் வச்சுக்கிட்டு சுற்றி தரானமே ஒரு காமனர் பையன், அவனை கூப்பிடுங்கடா நான் பார்க்கணுன்னு. பார்த்தா பூரா பையனும் தடுத்து வச்சுட்டானுங்க. டேய் என்னை விடுங்கடா, எனக்கு இன்னைக்கு மேட்ச் வேற இருக்குடா, அவனை பார்த்துட்டா நான் வாட்டில் போயிடுவேன்டா. இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ஷாக்கு, இவன் தான் உண்மையாகவே கோசிம் அல்ஜகாடா? டேய் இவன் பெரிய பணக்காரன்டா, இங்கே ஏன்டா வந்தான்? அதில் இன்னொருத்தன் சொல்கிறான், இவனை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன், இவளை சவுண்டு கேட்கும் உள்ளேருந்து கே வராரு. அப்போ ஹீரோவோட ஜிம்மில் தான் கத்திக்கிட்டு இருக்கானா?
ஏய் உனக்கு என்னையா வேணும்? கே வந்ததுமே இங்கே ஏன் இவ்வளோ சவுண்டாக இருக்குன்னு கேட்குறாரு. அது பக்கத்தில் தான் சொல்கிறாரு, கோச் இவன் தான் கோசிம் அல்ஜகாட். அவர் அப்படியே ரொம்ப நேரம் குறுகுறுன்னு அவனை பார்க்குறாரு. அவன் கேட்குறான், ஏய் நீ தான் அந்த வயசான கோச் கேவா? நான் பர்சனலாக யூவை பார்க்குறக்காக வந்திருக்கேன், அதுக்காக எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், அவனை பார்க்கணும். அவருக்கே டக்குன்னு வந்து காலை பிடிச்சிக்கிட்டு பாடியெல்லாம் தொட்டு தொட்டு பார்க்குறாரு. ஏய் என்னையா பண்ணிக்கிருக்க, ஏ ஓல்டு மேன் விடியா என்னைய. அப்போ தான் கே சொல்கிறாரு, ஏன் அப்படி பார்த்தாருனா இவனோட பாடி ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்குது, ஸ்ட்ராங்கான மசில் இருக்குது, இது இவனை யாரோட கம்பேர் பண்ணலான்னா ஆரன் டேட்டோட. அவர் மறுபடியும் சொல்கிறாரு, அஃப்கோர்ஸ் இவன் அவனோட தான் கம்பேர் பண்ணணும், அப்படிப்பட்ட பாடி வச்சுருக்கான் அவன். இது மாதிரி இவன்கிட்ட இருக்க கட்ஸு ரிப்ஸ் எல்லாம் ஒரு பீஸ்ட்டுக்கு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிரிக்கிறாரு. இப்படிப்பட்ட பயலை க்ரஷ் பண்ணுறதாண்டா எங்களோட வேலையே, அதுக்கு தாண்டா ஒருத்தனை உருவாக்கி வச்சுருக்கேன்னு சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ யூவை தானே பார்க்கணும். அதுக்காக சொல்கிறான், ஆமாம் நான் வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறதுக்கு முன்னாடி அவனை ஒரு டைம் மீட் பண்ணணும். அது யூ சொல்கிறாரு, அவன் நேரம் ரன்னிங் போயிட்டுருப்பான், உன்னால் முடிஞ்சால் போய் அவனை கேட்ச் பண்ணிக்க, ஓகே கிளவான்னு சொல்லிட்டு இவனும் கிளம்பிட்டான். ஹீரோ பார்த்தா அன்னைக்கு போன மாதிரியே அதே இடத்துல ரன்னிங் போயிட்டுருக்கான். போயிட்டுருக்கும்போதே அவனுக்கு ஏதோ சென்ஸ் ஆகுது, ஏதோ டேஞ்சர் வர மாதிரி. பார்த்தா இந்த கோசிம் பையன் தான் பின்னாடி இருந்து அடிக்க வரான். ஹீரோ அதுலேருந்து எஸ்கேப்பு. பார்க்குறான், யாருடா அவன், இவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ஒரு பீஸ்ட் மாதிரி. ஹஹஹஹா, ஏய் நீ தான் யூவான்னு ஹீரோட கையை பிடிச்சி அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோ பார்க்குறான், யார் இவன்? அப்போ தான் இவன் சொல்கிறான், நான் தான்டா தி மைட்டி கோசிம் அல்ஜஹாட். வந்தது மேய்க்கிற எருமை, இல்லை பெருமை வேற. அதில் அவன் சொல்கிறான், நான் வந்ததே உன்னை டெஸ்ட்ராய் பண்ணுறக்கும் டாமினேட் பண்ண போகிறேன்டா, அதுவும் வரப்போகிற லைட் வெயிட் டிவிஷன் மேட்ச்சில் இதை ஞாபகம் வச்சுக்க, உன்னைய நான் தான் டெஸ்ட்ராய் பண்ணுவேன். ஹீரோ பார்க்குறான், இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவன் சொல்கிறான், ஏன்ப்பா இப்படி க்ளூமியாக பார்த்துக்கிட்டே இருக்க, இல்லை என்னை வச்சு ஃபன் பண்ணலாம்னு நினைக்கிறியா? மறுபடியும் ஹீரோ ஃபேஸை மாற்றவே இல்லை, புரிஞ்சு போச்சு. ஓ ஃபேஸே இப்படித்தானாப்பா? அவன் சிரிச்சுக்கிட்டே, நீ இதை ஞாபகம் வச்சுக்க, உன்னால் என்றைக்குமே என்னை பீட் பண்ண முடியாது, இதை உன் மைண்டில் ஏற்றிக்கன்னு சொல்லிட்டு அவன் ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓடும்போதே சொல்லிகிட்டே ஓடுறான், சாம்பியன் பெல்ட்டு என்னோடது, அதை பற்றி நீ மைண்டில் திங்க் பண்ணி கூட பார்த்துறாத, ஏன் மற்ற ஆள்கிட்ட பேசுகிறோட செய்யாதன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஓடிக்கிருக்கான். இங்கிட்டு ஹீரோக்கு பைத்தியக்காரன் எதுக்கு வந்தானே தெரில, எதுக்கு இப்படி ஓடுறான்னு தெரில.
அப்படியே அந்த கோசிம்க்கு நடக்கிற மேட்சை தான் காட்டுறாங்க. ஃபுல்லாக ஆடியன்ஸும் கத்திக்கிட்டு கிடக்காங்க. பார்த்தா இவன் ஏதோ ஒரு மிருகம் மாதிரி இப்படி போஸ்ட் கொடுத்து நிற்கிறான். நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த ஆளோட. அவர் நேம் ஜேம்ஸ். நம்ம ஓகே ஜேம்ஸ் சொல்கிறாரு, கோசி இவன் தான் கோசிமா, இவனை பார்க்கையில் எனக்கு ஒரு வைல்டு பீஸ்ட்டை பார்க்குற மாதிரி இருக்குது. அவர் சொல்கிற தப்பே இல்லை. இவன் சிரிச்சுக்கிட்டே அவர் அடிக்கிற எல்லா பஞ்செலாம் இருந்தும் விலகிக்கிட்டே இருக்கான். இவன் என்னை அப்பர் கட் அடிக்க போகிறான்னு அவர் திங்க் பண்ணுறக்குள்ளே வச்சுட்டான் அடி. வித்தியாசமாக அடிக்கிறானே. அவருக்கு அதிலே கலங்கி போச்சு. அவன் விடாமல் ஏதோ அனிமல் பாஞ்சு வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஏ you pastor, இந்த வாங்கிட்டான்னு அடிக்க போனான். அவன் அடி கொடுத்துக்கிட்டே இருக்கான், இழுத்து இழுத்து கொடுக்குறான். அவன் இப்போ என்ன ட்ரை பண்ணுறான்னா, ஜேம்ஸை இப்போ கீழே முட்டி போட வைக்கிறத அவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கான். அவர் இன்னும் தடுமாறிக்கிட்டே அடி வாங்கிட்டே இருக்கார். அவன் இந்த முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அடிக்கிறான். அவர் இன்னும் தடுத்துக்கிட்டே இருக்கார். தடுக்கும்போது அவர் திங்க் பண்ணுறாரு, இவன் ஏன் பாக்ஸிங்கை இவ்வளோ சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கான், பாக்ஸிங்கிறது ஒரு கேம் தானே. அவன் இந்த வாங்கிக்கடா ஃபைனல் பஞ்சுன்னு சரியான குத்து குத்துன குத்துல அவர் கால் தரையிலே பட்டுருச்சு. அவருக்கால் நம்பவே முடியலை. ஆடியன்ஸ் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அங்கே பாருங்க அன்பிலீவபுள், அவன் முட்டியை காலில் தரப்பட வச்சிட்டான், கோசிமோட ஃபோர்ஸ் ரொம்ப பவராக இருக்குது, அவனோட ஃபிசிக்கல் ஃபோர்ஸால் மட்டுமே ஒரு ஆளை நீல் டவுன் பண்ண வச்சிட்டான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு கோசிம் சிரிச்சுக்கிட்டே அவனை சொல்கிறான், நீ தோத்துட்ட, நீ எப்போ காலை வச்சியோ அப்பயே நீ தோத்துட்டேன்னு சிரிக்கிறான். இங்கிட்டு அப்படியே அவன் மேட்சை நம்ம டீம் காய்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஜிம்மில் உட்காந்து. கே சொல்கிறாரு, இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அவன் ஒரே நேரத்தில் 2 பிளேஸில் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது எந்த ஒரு பாக்ஸராலையும் முடியாது. ஏன்னா இது ஒரு ரெடிகுலஸான மூவ். அப்போ தான் இந்த பஞ்சு பற்றி அவர் சொல்கிறாரு. நார்மல் பஞ்சுங்கிறது நம்ம லெக்லேருந்து பவர் எடுத்து ஆர்ம்ஸ் வழியாக விட்டுறலாம். ஆனால் இது மாதிரியான பஞ்சு கொடுக்க ரொம்ப கஷ்டம். இதுக்கு சரியான ஃப்ளோவும் இருக்காது, அக்யூரஸியும் கரெக்டாக இருக்காது, மூமெண்ட் கூட கிடைக்காது. ஏன் அவளை கஷ்டப்பட்டு அடித்தா கூட ஒரு பவர் கூட ஜென்ரேட் பண்ண முடியாது. அது இல்லாமல் நம்மளோட கார்டெல்லாம் ஓப்பனில் இருக்கும், எனிமீஸ் தாக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதே ஒரு பீஸ்ட் அத்லட் இருக்க ஒரு ஆள்கிட்ட இருந்தால் இது எல்லாம் சாத்தியம்தான். ஏன்னா இவன் யூஸ் பண்ணுறது அவ்வளோ ஃபிசிக்கல் ஃபோர்ஸை வச்சுருக்கான்.
அப்புறம் கே சொல்கிறாரு, இந்த இன்க்ரெடிபிளான ஃபிசிக்கல் எபிலிட்டி இருந்தால் எந்த ஒரு இம்பாசிபிளுமே பாசிபிள் தான். அவர் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடி அகட்டி வச்சுருக்கான். ஜேம்ஸால் சுத்தமாக முடியலை, எனக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், மேட்ச் முடிய போகிற டைம் வந்துருச்சு, பெரிய அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக ஸ்டாண்ட்ஸில் நிற்கிறான். அப்போ ஜேம்ஸ் திங்க் பண்ணுறாரு, இவன் ஏன் இப்படி நிற்கிறான், இவன் அட்டாக் பண்ணுறதுக்கு அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து பாஞ்சு வர போகிறானா, பார்த்தா அவ்வளோ ஃபோர்ஸ் இழுத்துக்கிட்டு இருக்கான். இவனோட ஃபிசிக்கல் எபிலிட்டி என்னால் நம்பவே முடியலை, அவ்வளோ ஃபோர்ஸ் வச்சு எப்படி அவன் அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கான். அவர் திங்க் பண்ணுறாரு, எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்குது, ஒன்று அவன் வரும்போது கவுண்டர் பஞ்ச் கொடுக்கணும், அதுவும் ரொம்ப என்னோடய ஃபுல் ஃபோர்ஸை கொடுத்து கொடுக்கணும்னு ரிவரும் ரெடி ஆகிட்டார். அவன் அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டான். அப்போ அவர் சொல்கிறாரு, இது ஒரு பீஸ்டி மூவ், இது பாக்ஸிங் டெக்னிக்கு அகைன்ஸ்டானது. பார்த்தா அவன் அங்கேருந்து அவர் சொல்கிற மாதிரி ஒரு அனிமல் அட்டாக் பண்ணுற மாதிரி வரான். இவரும் கவுண்டர் பஞ்ச் கொடுக்க ரெடியாக இருக்கார். அப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க கமெண்ட்ரியெல்லாம், யார் வின் பண்ண போகிறா. பார்த்தா அவன் சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் குத்துறாங்க. அதில் ஜேம்ஸோட பஞ்சிலேருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகிட்டான். இவன் கொடுத்த பஞ்சில் ரிங்கு ஃபுல்லாக பிளட்டு தெறிக்குது. அவர் அடி வாங்கினதோட ரோப்பில் அப்படியே சாஞ்சு கீழே நாக் டவுனே ஆகிட்டார். ஆடியன்ஸ் எல்லாம் கத்துறாங்க, இங்கே பாருங்கள் என்ன ஒரு இன்க்ரெடிபிளான நாக் டவுன். இவன் கோசிம் அவனோட கையை அவனே தூக்கிக்கிட்டு விக்ட்ரியை அவனே செலிப்ரேட் பண்ணிக்கிருக்கான். இங்கிட்டு ரெஃப்ரி எல்லாம் 5 6 7 கவுண்ட் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே கோசிம் ரோப்புக்கு மேலே ஏறிக்கிட்டு எல்லாரும் சத்தமாக கத்துங்க, நான் தான் ஆல்மைட்டி, நான் தான் ஆல்மைட்டின்னு கத்திக்கிட்டே இருக்கான். அவன் அப்படியே 7 ரெஃப்ரி சொல்லும்போது திரும்பி பார்க்குறான். பார்த்தா அவர் லைட் லைட்டாக அப்படி ஏந்திரிக்கிறார். அப்படியே 8. அவன் சொல்கிறான் இவனை பார்த்து, பாக்ஸிங்கை சீரியஸாக எடுத்துக்காதன்னு. அப்போ அவருக்கு வர்றது அந்த குழந்தையோட ஃபேஸ் மட்டும்தான் சொல்லிவிட்டு அப்படியே கீழே விழுகிறாரு. ரெஃப்ரியும் 10 சொல்லி கவுண்டிங் முடியுது. இதோட இந்த மேட்ச் முடியுது. அப்போ அவன் சொல்கிறான், கோசிம் நீ எனக்கு அறிவுரை சொல்கிறக்கு நீ முதல்ல என்னை வின் பண்ணணும், நான் லூசரோட பேச்சை என்றைக்குமே கேட்க மாட்டேன் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இதோட எபிசோட் 21 முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் தரமாக இருக்குது காய்ஸ். ஹீரோக்கும் இந்த கோசிமுக்கும் ஃபைட் ஸ்டார்ட் ஆயிரும். ஸ்டார்டிங் பாதியிலேருந்து சும்மா பின்னி விடுவாங்க. இன்னும் 2-3 எபிசோடு உங்கள் ஃபைட்டு தரமாக இருக்கும். மறக்காமல் பாருங்க காய்ஸ்.